நம்மிடையே புகழ் வணக்கம் செலுத்த நாம் அழைப்பது, டெட்ராய்டிலிருந்து அழைப்பது கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி. வாருங்கள் கவிஞரே.
நன்றிங்க தோழி. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றம் நடத்தக்கூடிய இந்த புகழ் வணக்க கூட்டத்தில் கலந்து கொள்வதில் நெகிழ்ச்சி அடைகிறேன். அகனையா அவர்கள் வழியாக கவி பேரருவி தமிழன்பன் ஐயாவை அதிகமாய் அறிந்து கொள்ள முடிந்தது. கனிமொழி தோழர் சொன்னது மாதிரி சிறு வயதில் அவரை கண்டது வேறு, இங்கு அமெரிக்கா வந்தது பிறகு அவரை பற்றி அறிந்து கொண்டது நிறைய. ஈரோடு தமிழன்பன் 1000 அப்படிங்கிற ஒரு கவிதை புத்தகம், அவருடையதிலிருந்து கவிதைகளை ஒலிப்பதிவாக பதிவு செய்து ஐயா அவர்கள், அகனையா அவர்கள் தர சொன்னார்கள். அந்த ஒலிப்பதிவினை ஈரோடு தமிழன்பன் ஐயாவிற்கு அனுப்பி அவர் அதை மனமாற வாழ்த்தினார். அந்த செய்திகளை எல்லாம் எனக்கு அனுப்பி வைப்பார் அகனையா அவர்கள். அதே போல் அவருடைய கஜல் பிறைகளையும் நான் முறையாக சங்கீதம் கற்றவள் அல்ல, இருந்தாலும் அழகாக பாடுகிறாயம்மா, அதை பாடி அனுப்புன்னு சொல்லி நம்மளுடைய அகனையா சொல்லி அதை ஈரோடு தமிழன்பன் ஐயா கேட்டு உயிரோட்டமாய் உள்ளதம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அது இப்ப நினைச்சா கூட எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அது எனக்கு ரொம்ப தான் நெகிழ்ந்து போனேன். அவருடைய அந்த பெருந்தன்மை, சின்ன சின்ன பிள்ளைங்க தானேன்னு கூட நினைக்காம அவர் ரொம்ப பரந்த மனதோடு சின்ன சின்ன விடயங்களையும் அவர் பாராட்டும் பெருமை, பெருந்தன்மை. என்னுடைய நெல்லையப்பர் வீதி என்கிற லிமரைக்கு நூலை நான் ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களுக்கு காணிக்கையாக கொடுத்திருந்தேன். அந்த நூலை அவர் கையில் கொண்டு போய் சேர்த்ததும் மகனையாவிற்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அந்த புகைப்படத்தையும் எனக்கு அனுப்பினார். அதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து மகிழ்கிறேன். ஈரோடு தமிழன்பன் 80 விருதினை பெற்ற பெருமையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து ஐயா அவர்களை நினைத்துக் கொள்கிறேன். இப்படி ஒவ்வொருவருக்கும் பல்வேறு நிகழ்வுகள் வழியாக நம்மை தொட்ட நம்ம ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள் நம்மோடு எப்போதும் இந்த நிகழ்வுகள் வழியாக வாழ்வார் என்பதில் ஐயமில்லை. அவருக்கு என்னுடைய புகழ் வணக்கமாக சில வரிகள். சென்னிமலையில் உதித்த செந்தமிழின் செழுமையே, ஈரோடு தமிழ் அன்பனாய் பேரோடு திகழ்ந்தவரே, ஊரோடு ஒன்று கூடி உயர் தமிழில் உமை பாடி புகழ் அஞ்சலி செலுத்த வந்தோம். தமிழுக்காய் வாழ்ந்திட்ட தகைமையே, கவிதைக்காய் வாழ்ந்திட்ட கவி ஆழமே, பாவேந்தர் உடனிருந்து பல கற்று மகிழ்ந்தவரே, நாவேந்தர் நீரென்று நாடுன்னை போற்றிடுதே. தள்ளாத வயதிலும் தளராத தமிழ் பணி ஆற்றி நில்லாத சுழன்றவும் பணி நீடு புகழ் பெற்றிடுமே. பாப்லோ நெருடாவையும் பாரதிதாசனையும் பக்கத்திலேயே வைத்துக் கொள்ளவோ உம் பிள்ளைகளுக்கு பெயராய் சூட்டினீர். முதல் சென்றியு தொகுப்பு, முதல் லிமரைக்கு தொகுப்பு, இப்படி எத்தனை முதல் உம் கவிதை வரலாற்றில். செய்தி வாசிப்பாளராய் சிறகடித்து மகிழ்ந்தவரே, சிதறாத எண்ணம் கொண்டே எதையும் பதறாமல் பக்குவமாய் கையாள்பவரே, சிந்திக்க வைக்கும் பேச்சுகளால் சிறப்பு சேர்த்தவரே, அதிர்ந்து பேசாமலேயே ஆழமாய் உரைப்பவரே, தந்தை பெரியாரின் தத்துவ சிந்தனையால் தனிச்சிறப்புடன் தரணி போற்றும் கோமகனாய் நிற்பவரே, நூல்கள் பல யாத்து அதில் பல மொழிபெயர்ப்பும் பெற்று காலத்தால் அழியாத காவியமாய் நிற்பவரே, இயலிசை நாடகம் முத்தமிழிலும் மூழ்கி திளைத்தவரே, கஜல் பிறைகளால் கச்சிதமாய் எமை கவர்ந்து கவி ஆளுமையாய் நின்றவரே, ஓராயிரம் சொல்லிடவே உள்ளமெல்லாம் ஏங்குதையா, நேரம் கருதி இங்கு நிறுத்தி வணங்குகிறேன் ஐயா. நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
மிக்க நன்றி கவிஞரே. மிக சிறப்பான கவிதையை காணிக்கையாக்கியுள்ளீர்கள். மிக்க நன்றி.